திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட முத்தையாபுரம் முதல் முள்ளக்காடு வரை பக்தர்கள் செல்லும் வகையில் புதிதாக சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது என மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி இதனை தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் இன்று நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அதிமுக ஆட்சி காலத்தில் எந்தவிதமான அடிப்படை பணிகளும் செய்யப்படாமல் இருந்தது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் முழுமையாக அனைத்து அடிப்படை பணிகளும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் மக்களிடம் நேரடியாக சென்று குறைகளை கேட்க வேண்டும் என்ற வகையில் இதுபோன்ற குறை தீர்க்கும் முகாம் கூட்டங்கள் மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வருகின்றது. இது மட்டுமின்றி வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறவுள்ள குடமுழுக்கு விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக முத்தையாபுரம் முதல் முள்ளக்காடு வரை மாநகராட்சிக்கு உட்பட்ட எல்லைகளில் புதிதாக சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் மக்களின் தேவை அறிந்து அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், முத்தியாபுரமாக இருக்கட்டும், அடிப்படை தேவைகளை கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டும் செய்யவில்லை. அப்படி மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது வருஷம் இணைக்கப்பட்டது. பத்தாண்டு செய்யாமல் இருந்தோன்னே இப்போ முதலமைச்சர் உத்தரவுக்காங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்ததில் அது குடி தண்ணீர் ஏற்கனவே இங்கே இருபத்தி நாலு நேரம் கணக்கில் தான் வந்துக்கிட்டே இருக்குது. டேங்க் திறந்தே தான் இருக்குது, போய்கிட்டு இருக்குது. அது போக வந்து எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன சாலையாக இருந்தது, நாலு அடி அஞ்சு அடி, அதில் எல்லாமே பவர் பிளாக் சாலை எடுத்தாச்சு. அது கிட்டத்தட்ட நம்ம கணக்குப்படி தொண்ணூற்றி ஒம்பது சாலை மிச்சம் இருக்குது. இருந்தாலும் அந்த சாலை எல்லாமே மிக விரைவில் பணி நடைபெற்று இருக்கு, முடிவு கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நடக்கும் பணி நம்ம சவுத் சோன் தூத்துக்குடியில் உள்ள அறுபது வார்டும் அறுபது வார்டுக்கும் எல்லாமே ஈக்குவலாக என்னென்ன உண்டோ ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி பழைய நகராட்சியில் என்ன பணி நடந்தாலும் அதே நடக்கும். பொதுமக்கள் கோரிக்கை இருந்து இங்கேயும் ஒரு மகளிர் பூங்கா மிக விரைவில் அது வந்துடும், இன்னும் ரெண்டு மாதத்தில் பயன்பாட்டுக்கு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த டி அடிஷன் சென்டர், அதாவது நம்ம மாநகராட்சி சார்பாகவே சிஎஸ்ஆர் நிதியிலையும் நம்ம வந்து வாங்கி கட்டுறோம். மறுவாழ்வு மையம் மிக விரைவில் வந்துன்னு சொல்லிக்கிறோம். ரொம்ப நாள் கோரிக்கை, இந்த பொதுமக்கள் கோரிக்கை என்னென்னா திருச்செந்தூர் ரோடு தான். நம்ம நகரில் முள்ளக்காடு வரைக்கும் நம்ம பகுதியில் இருந்தாலும் அதுவும் வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க மிக சிறப்பாக பணி நடைபெற்று கொண்டிருக்கனால நிறைய திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் வருது. போகிற வண்டிகளும் இப்படி தான் போக வேண்டியிருக்கும். பாதசாரி பூங்கா வச்சுருக்கோம், அந்த சாலையும் நடைபெற்று இருக்கிறது. உங்கள் வேறு என்ன கோரிக்கைனாலும் உடனே நிறைவேற்றி தரும். ஏற்கனவே வந்து நாங்கள் எந்தெந்த பெரிய ரோடோ அதெல்லாம் லிங்க் பண்ணணும். இப்போ சின்ன சின்ன ரோடை லிங்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாலை பணி இப்போ நீங்கள் பொதுமக்கள் தர சாலை பணி நூறு பர்சன்ட் எடுத்தாச்சு. இதில் ஏதாவது விடுபட்டு இருக்கு, ஒரு ஏரியாவில் போட சொல்லி என் இடத்துல வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு வீடுக்கு அதுக்கு ப்ரியாரிட்டி வராது, முக்கியத்துவம் வராது. நீங்கள் நிறைய வீடு இருந்து விடுபட்டுனா அந்த சாலையை போடச்சிலே சேர்க்கப்படும் என்று கூறுகிறேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னமே, ஆன்லைன் நம்பரில் கூப்பிட்டாலும் சரி, கால் சென்டர் நம்பரில் இல்லை நேரடியாக தொடர்பு கொண்டு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிக்கிறேன். இப்போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.